நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. தீமையை வெறுப்போர் மீது ஆண்டவர் அன்பு கூர்கின்றார். அவர் தம் பற்றுமிகு அடியார்களின் உயிரை பாதுகாக்கின்றார். பொல்லாரின் கையினின்று அவர்களை விடுவிக்கின்றார். நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோருக்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். அவரது தூய்மையை நினைந்து அவரை புகழுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, DhinamOruThirupadal என்கிற இந்த நிகழ்வு வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழை தியானிக்க திரு அவை நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. எனவே ஆண்டவர் அனைத்துலகின் அரசர் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருப்பாடலை நேர்மையாளர்களே ஆண்டவரில் களிகூருங்கள் என்கிற ஒரு பல்லவியோடு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நேர்மையாளர்களே ஆண்டவரில் களிகூருங்கள். இந்த திருப்பாடல் பன்னிரண்டு வசனங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த பன்னிரண்டு வசனங்களும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்கள் ஆண்டவர் அரியணை ஏறுதலையும் ஆண்டவர் திரும்பி வருகிற அந்த மாட்சியையும் வெளிப்படுத்துகிறது. ஏழிலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனங்கள் ஆண்டவர் அனைத்துலக தெய்வங்களுக்கும் மேலானவர் என்கிற கருத்தை வலியுறுத்துகிற வசனங்களாக அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். பத்து முதல் பன்னிரண்டு வரை உள்ள அந்த இறுதி வசனங்கள் நேர்மையாளர்களே ஆண்டவரில் களிகூருங்கள் என கொடுக்கிற அழைப்பாக நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த திருப்பாடலின் பின்னணியை கொஞ்சம் அலசி பார்த்தோம் என்று சொன்னால், இதோ இந்த திருப்பாடலை எழுதிய அந்த திருப்பாடல் ஆசிரியர் ஒரு மிகச் சிறந்த ஒரு புகழ்பா எழுதக்கூடிய ஒரு ஆசிரியர் என்று விவிலிய அறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். அவ்வளவு நேர்த்தியாக இந்த புகழ்பாவை அமைத்திருப்பதாக விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மீண்டும் வருகிறார், ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி புரிகிறார், ஆண்டவருடைய அரியணை ஏறுகிற அந்த மாட்சியை வெளிப்படுத்துவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருப்பதை நம்முடைய திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக விளக்குகிறார். ஆண்டவர் மீண்டும் வருகிறார், இஸ்ராயேல் மக்களுக்கு மிகப்பெரிய அரசராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிற அதே வேளையில் இந்த உலகில் இருக்கிற மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் மேலான தெய்வமாக தன்னை ஆண்டவர் நிரூபிக்கிறார் என்பதை மிக தெளிவாக இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது.
அதோடு ஆண்டவருடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி, நீதிமான்களுக்கான ஆட்சி, ஒரு முடிவற்ற வழிபாடை அவருக்காக நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழமான அழைப்பை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு இருக்கிறது என்பதை நாம் நினைவு கூர்வோம். ஏன் என்று சொன்னால், ஆண்டவருக்கு முடிவற்ற வழிபாடு, ஒருபோதும் தீர்ந்து விடாத வழிபாடு, ஆண்டவரை தினந்தோறும் கொண்டாடுகிற வழிபாடு இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், அவர் தீயவற்றை அழிக்கிறார். யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அந்த தீமையையும் அழிக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் மிக தெளிவாய் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாம் பார்க்கிற பொழுது நிச்சயமான ஆண்டவருடைய அன்பு அளப்பரியதாக நேர்மையாளர்கள் மீது இருப்பதை, நேர்மையாளர்களுக்கான ஒரு அரசாக இருப்பதை, இதோ அவர்களை ஆண்டவர் மகிழ்விக்கிறார், அவர்களுக்கு நிறை பரிசை அளிக்கிறார் என்பதை நிச்சயமாக ஆண்டவர் நிச்சயம் அவர்களை தொடுவார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரியவர்களே, ஏன் இத்தனை முறை நிச்சயமாக தருவார், நிச்சயமாக தருவார் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அதுதான் ஆண்டவருடைய அரசுக்கு இருக்கிற மாட்சியும் நேர்மையாளர்கள் கிடைக்கப்பெறுகிற அந்த பரிசையும் உறுதிப்படுத்துகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தோ தீவு நாடுகளே, ஆண்டவரில் களி கூறுங்கள். விண்ணகம் மண்ணகம் மேலுலகம் கீழுலகம் அனைத்தும் ஆண்டவரில் களி கூறட்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய அரசு நேர்மையான அரசு. நீங்கள் நேர்மையாளர்களாக இருந்தால் எத்தனை எத்தனை கஷ்டங்கள் உங்களை நேர்த்து வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் அஞ்ச வேண்டாம். கடவுள் உங்களோடு இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு, ஆண்டவர் அனைத்துலகின் அரசர், எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர், உங்களை யாராலும் அசைக்க முடியாது என்பதை இதோ ஆழமாக சுட்டி காட்டுகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் மறந்து போக வேண்டாம். நீதிமான்களே, களி கூறுங்கள், ஆண்டவருடைய பரிசுக்காக காத்திருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் ஒருபோதும் உம்மை விட்டு பிரிவதில்லை. ஏனென்று சொன்னால், இதோ அன்று எலியா கதறிய போது, போலி இறைவாக்கினர்களுக்கு முன்பாக கதறிய பொழுது ஆண்டவர் உடனடியாக பதில் கொடுத்தார். மேலிருந்து நெருப்பை அனுப்பி போலி இறைவாக்கினர்கள் முன்பாக தான் உண்மையான கடவுள் என்பதை நிரூபித்த கடவுளை நீங்களும் நானும் கடவுளாய் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். அப்படி என்றால் நேர்மையாளர்களாக இருக்கிற பொழுது உங்களுடைய கூக்குரல், உங்களுடைய மன்றாட்டு, உங்களுடைய ஜெபம் ஒருபோதும் வீணாவதில்லை. ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துகிறார். நேர்மையாளர்களாக நீதிமான்களாக களிகூருங்கள் ஆண்டவரில் எந்நாளும். செபிப்போமா?
எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, நீதிமான்களாய் வாழ அழைக்கிறீர். நீதிமான்களுக்காக நிறை பரிசை ஆசீரை கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் இந்த நாளில் தியானித்திருக்கிறோம். உம்முடைய அரசு எப்பொழுதும் முடிவு பெறாத அரசாக இருக்கட்டும். எங்களுடைய வாழ்வு உம்மை எப்பொழுதும் வழிபடுகிற மிகப்பெரிய வழிபாடாக இருக்கட்டும். நீர் கொடுக்கிற பரிசு நாங்கள் எப்போதும் உம்மோடு இருப்பதாக இருக்கட்டும். இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.